பரந்தன் குமரபுரத்தைச் சேர்ந்த அமரர் ஞானேஸ்வரி சிவராஜசிங்கம் அவர்களின் நினைவாக பேத்தி நில்லானி சாந்தன் அருண்ராஜ் இங்கிலாந்து அவர்களால் இந்த மலசலகூடம் நிறுவி வைக்கப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் இவர்களால் 4 மலசலகூடங்கள் நிறுவி வைக்கப்பட்டுள்ளது. அதில் ஒன்று இதுவாகும். இதனை நிறுவி கொடுத்த சந்தனண்ணா அவர்களுக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் இந்த வேளையில் vannimainthan TikTok தளம் எதிரி.com vannimainthan தள உறவுகள் யாவரும் தெரிவித்துக் கொள்கிறார்கள். உங்களது இந்த பணியினால் இந்த குடும்பம் மகிழ்வுறுகிறது. எனவே நன்றி அண்ணா, நன்றி உறவுகளே.
இந்த வன்னி அண்ணாக்கு எங்களுக்கு toilet தந்ததுக்காக மிக்க நன்றி. நாங்கள் இத்தனை வருஷங்களாக 15 வருஷங்களாக toilet இல்லாமல் தான் மிக்க கஷ்டப்பட்டோம். எங்களுக்கு இந்த toilet தந்தது மிக்க நன்றி.
இந்த கழிவுடங்கள், இந்த வலசர குடங்கள் தந்ததுக்கு மிகவும் நன்றி. 17 வருஷமாக இல்லாமல் கிடந்ததுக்கு இப்போ தந்ததுக்கு மிகவும் நன்றி. ஓடி ஓடி உழைச்ச மக்களுக்கு எங்களுக்கு எங்களை போல ஏழைகளுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்கிறா போல எங்களுக்கு இன்னமும் உதவி செய்ய வேணும். ஓங்கி வளர வேணும். வெளிநாட்டில் இருக்கிறார்கள் எல்லாம் எங்களுக்கு இன்னும் இன்னும் இதுபோல் காரியங்கள் எல்லாம் ஒப்புற வேணும். நல்ல நன்றி துதி கேட்கிறேன் நான்.
வணக்கம் அக்கா, உங்களுக்கு மலசலகூடம் இல்லாமல் எவ்வளோ காலமாக இருக்கிறீங்க?
நாங்கள் 17 வருஷமாக மனசார உடம்புன்றதே இல்லை எங்களுக்கு.
உங்களுக்கு இப்போ எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க?
எங்களுக்கு 3 பிள்ளைகள் இருக்காங்க.
உங்களோட தொழில் என்ன?
நாங்கள் கூலி வேலைக்கு தான் போகிறோம், புல்லு பிடுங்க போகிறோம், பொன்னாங்கண்ணி விற்க போகிறோம்.
கணவர்?
கணவரும் எங்களோட சேர்ந்து தான் புல்லு பிடுங்க போகிறார். அவருக்கும் ஒரு கால் சுகம் இல்லை, திமித்த மாதிரி.
இந்த மலசலகூடம் உங்களுக்கு கிடைத்தால உங்களுக்கு என்ன சொல்ல வாரீங்க உதவி செய்பவர்களுக்கு?
உதவி செய்கிறவர்களுக்கு மிக்க நன்றி. இன்னும் இன்னும் அவங்க கோடிக்கணக்கு இன்னும் 100 ஆண்டு வாழணும் அவங்க.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை.